தோல் நைஸ் தோல் இருந்தால் கொஞ்சம் பால் எச்சு வரும். இதுதான் சுத்தமான காராம்பசுவு. பெருங்கூட்டு மாடு குணம் நல்லா இருக்குது. எல்லா வகையும் நல்லா குணத்துலேயே எல்லாமே நல்லா இருக்குது.
சரி சரி. ஐயா வணக்கம்.
வணக்கம், நம்ம பேர் சிதம்பரசாமி, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுக்கா முத்தூர் கிராமம் தொட்டியபாளையம்.
ஐயா நீங்கள் வந்து எத்தனை வருஷம் பண்ணிட்டு வரீங்க இந்த மாட்டு வியாபாரம் வந்து?
இந்த மாட்டு வியாபாரம் வந்து இன்றைக்கி 65 வருஷமாக பண்ணிக்கிறோம்.
60 வருஷம் பண்ணிட்டு வரீங்க. அப்போ இருந்த நாட்டு மாடு விற்பனைக்குங்க இப்போ இருக்க விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
விற்பனை வந்து அப்போ வந்து ஒரு நான் 5000 ரூபா இருந்தால் 2 காலை வாங்கி ஓட்டிடலாம். இன்றைக்கி 2 லட்சம் போட்டால் தான் 2 காலை வாங்கி ஓட்டலாம்.
ஓ சரி சரி சரிங்க.
அன்னைக்கு இருந்தது வேறு. அன்னைக்கு விவசாயம் நல்லா இருந்தது. இன்றைக்கி விவசாயம் தேவைட்டு வந்து விவசாயம் போயிடுது.
சரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த வேலை வந்துட்டு இருக்குங்க?
ஏன் விலை வந்துக்கிட்டு இருக்குன்னா அது வந்து அவர் ஒரு இது சொல்கிறாங்க, ஒரு ஒருத்தர் ஆசைப்பட்டு எச்சு கொடுத்து வாங்குறேன் வாங்குறாங்க, கம்மியாக வாங்குறேன் வாங்குறாங்க. மாடு வந்து ஒரே மாடு தான், காங்கேயம் மாடுங்கிறது ஒன்று தான். இந்த செல்லில் போட்டு விட்றாங்க, மாடு சின்ன மாடு பெரிய மாடை பண்ணி விட்றாங்க. அங்கே போய் பார்த்தா மாடு சிறுசு. அதனால பல பேர் ஏமாந்து போயிடுறாங்க. அதனால எல்லாமே அந்த காலத்தினுடைய இது மாறிக்கிடுது.
அப்போ நீங்கள் சொல்கிறப்ப முடிஞ்சது நேர்ல வந்து வாங்க சொல்கிறீங்க மாடெல்லாம்.
நேர் வந்து வாங்கலாம், செல்லில் வாங்குறது எல்லோரும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. 110 பேர் அதை பண்ணிட்டு தான் இன்றைக்கி எல்லாத்தையும் ஏமாற்றி போட்டுது.
ஓ சரி சரி சரிங்க.
110 பேர் அதை பண்ணுறதுனால தான் செல்லில் போய் மாட்டை பார்த்தா இங்கே பெருசாக தெரியும், அங்கே போய் பார்த்தா சிறுசாக போகுது.
சரி சார் போயிடுங்க.
கொம்பு அழகாக இருக்கணும், கொம்பு பெருசாக இருக்கக்கூடாது.
சரி. கொம்பு பார்த்தீங்கன்னா நிறைய ரகம் சொல்கிறாங்க.
கொம்பு வந்து காங்கேயம் மாட்டுக்கு ஒரே ரகம் தான் வரும். ஒரே வரும் கொம்பு உயரமான வரும், எல்லா மாட்டுக்கும் வராது.
ஒரே ரகங்களா?
அந்த காளைக்கு என்ன ரகம் இருக்குதோ அதே மாதிரி தான் அதெல்லாம் வரும்.
சில பேர் திரு கொம்பு மான் கொம்புன்னு சொல்கிறாங்க.
திருக்கொம்புங்கிறது வந்து அந்த காளைக்கு வந்தால் ஒன்று ஒன்று வரும், ஒன்று எல்லா மாட்டுக்கும் வராது.
எல்லா மாட்டுக்கும் வராதுங்க.
எல்லா மாட்டுக்கும் வராது. அந்த உண்டை காங்கேயம் மாட்டுக்கு உண்டானது அதைத்தான் வரும்.
ம்
செவுத்தோரம் கட்டியிருப்பாங்க, அந்த செவுத்துல கட்டி கட்டி உரைச்சி அந்த கொம்பு இது பண்ணிக்கு செவுத்துல கட்டி தாலி கிட்ட கட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது உரைச்சுன்னா அந்த கொம்பு பழகி ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று பண்ணியிருந்தால் இந்த இதே மாதிரி இருக்கும் எல்லா கொம்பும்.
ம் சில பேர் மாட்டு பற்றி கொம்பு பெயிண்ட் அடிக்கிறாங்க. பெயிண்ட் அடிக்கலாமா அடிக்கக்கூடாதுங்களா?
பெயிண்ட் அடிக்கப்படாத காவி தான் மோசம். தோல் நைஸ் தோல் இருந்தால் கொஞ்சம் பால் எச்சு வரும். ஒரு மாடு பெருந்தோளாக இருந்தாலும் இயற்கையாக பால் வர மாடு வந்துடும். தாய் 5 படி பால் இருந்தால் மாவன் 5 படி பால் இருக்குன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
2 படி பால் எல்லா மாடும் இயற்கையாக வரும். 1.5 படிந்து 2 படி பால் எல்லா மாடுமே வந்துடும்.
சரிங்க.
அதுக்கு மேலே வரதுன்னா அது நம்ம வைக்கிற தவிட்டில் வச்சு இந்த வைக்கிறது தான் வரும்.
நம்ம எந்த அளவுக்கு சப்ளை பண்ணுற பொறுத்து தாங்க.
சப்ளை பண்ணுற.
ஓ சரி சரி சரி.
இந்த மாடு வந்து என்னென்னா நல்ல மாட்டுங்கன்னு காங்கி மாட்டுங்கன்னு 4 பல்லு கன்று போட்டுக்கிற காலக்கன்று.
சரிங்க
இப்போ விலை 85 ரூபா சொல்லி 80 ரூபாய்க்கு கொண்டு வர சொல்லி நான் சொன்னேன். அவர் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
பெருங்கூட்டு மாடு குணம் நல்லா இருக்குது. எல்லா வகையும் நல்லா குணத்துலேயே எல்லாமே நல்லா இருக்குது.
சரி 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 சரி.
வேறு பாசரு சுத்தமான காராம்பசுவு கன்று போட்டு இன்றைக்கி 5 நாள் ஆச்சு. தலையத்து 2 பல்லு கறவை கால் அணைச்சி பேசணும். கண்ணுக்கு போக இப்போ ஒரு ரூபாய் தான் நான் பால் பேசுகிறேன். இதுதான் சுத்தமான காராம்பசுவு. சிவனுக்கு பால் கொடுக்கறது நல்லது.
இது என்ன ரேட்டு வருது மாடு?
இதை 85 ரூபா சொல்லி 77 ரூபா 3 ரூபா சொல்லியிருக்கேன். சுத்தமான மயில மாடு 2ஆம் நீத்து பல்லு 6 பல்லு கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுது. தலையத்துலேயே கறவை ஒரு நேரத்துக்கு 2.5 படி பால் இருந்ததுதான். இப்போ 3 படி பால் வரும். இது விலை 75 ரூபா சொல்லுது. இது பல்லு 4 பல்லு தலையத்து கிடையாது, கண்ணு கிடையாது கண்ணு அந்த மயிலக்கண்ணு போட்டுருது. காலை மயிலக்காலை சேர்த்துனா மயிலக்கண்ணு போட்டுருக்குது. கறவை நேரம் 1.5 படி பால் பேசிக்கல. இப்போ 6 வேணால் பால் பேசலாம், அணைச்சி தான் பால் பேச. விலை 85 ரூபா சொல்லுது.
இப்போ நம்ம ஒரு மாடு வாங்கினா வச்சிங்கன்னா எப்படி உங்களுக்கு வாங்கலாம் உங்ககிட்ட வந்து?
எங்களை வாங்கினா அந்த செல்லில் பார்ப்பாங்க. இப்போ மாடு தப்புறது 3 மாதத்துக்கு கேரண்டி. அதனால மாடு வாங்குவாங்க. இங்கே மாடு செல்லில் என்ன இது இருக்குதோ அதே மாதிரி தான் மாடு இருக்கு.
சரி, உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி.